அப்ப வீரியம் அதிகரிக்கும்ன்றீங்க.
நிச்சயமா வீரியம் அதிகரிக்கும். நான் சொல்லிட்டேன் பாருங்க, காவல்துறை இன்னைக்கு நைட்ல இருந்து தூங்கக்கூடாதுன்னா தமிழ்நாட்டுல காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இரவு இருக்கணும். ஒரு சீனியர் ஆபீசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் ஒரு காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும்? சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும்? எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசையா? இல்ல ஸ்ட்ரீட்ல பேட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை புடிச்சு பாரதிய ஜனதா கட்சி அடைச்சு வச்சு அவங்க வேற வேலையை செய்யக்கூடாது. மரியாதை கொடுக்கணும். There is a respect. ஒரு முறை பொறுத்துக்கிட்டோம், ரெண்டு முறை பொறுத்துக்கிட்டோம், ஆறு முறை பொறுத்துக்கிட்டோம், எல்லாம் ஒரு லிமிட் தான். அதனால யாரோ ஒரு கமிஷனர், யாரோ ஒரு டிஜி, யாரையும் உட்கார்ந்து இருக்கிறாங்க, இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க. ஏன் அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்க ஏதாச்சும் உடைச்சோமா? எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்டு இருக்கா நாங்க உடைக்கிறதுக்கு? யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம்? சரி, இருபத்தி இரண்டாம் தேதி அத்தனை பேர் வருவாங்க, நாங்க லா ஆர்டர் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சிருப்பீங்க? யாரை வந்து தடுப்பீங்க? நீங்க எங்க நீங்க ஆளை டிப்ளை பண்ண எனக்கு தெரியாதானே? எனக்கு அந்த கம்ப சூத்திரம் தெரியாதா? எப்படி காவல்துறை அலையணும் எனக்கு தெரியாதா? அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன். ஆனா தயவு செஞ்சு என்னையும் ஒரு சராசரி சாமானிய அரசியல்வாதியாக காவல்துறை மாற்றிவிட வேண்டாம் என்ற இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
நீங்க இவ்வளவு.